ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோக்கும் கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு gift கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி கிஃப்ட்டை வின் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஸ்பெஷலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காம்படிஷனில் கலந்துக்கிற வியூவர்ஸ் எல்லாருக்கும் ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கான திங்ஸ் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் வந்துருச்சு. அதை ஓப்பன் பண்ணி அதில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பவுச் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைப்க்கெலாம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நல்லா குவாலிட்டியாக வாங்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்களும் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண முடியும். அதனால தான் இந்த மாதிரி பவுச்சை செலக்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து டபுள் சைட் டேப்பு. இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஆளுக்கு ஒரு ஸ்லைம் செலக்ட் பண்ணியிருந்தோம். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கலர் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். மொத்தம் பத்து திங்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றா வச்சு ஒருத்தருக்கு பத்து கிஃப்டாக வரும். அடுத்து வந்து ஸ்கேல். இந்த ஸ்கேல் வந்து மேஜிக் ஸ்கேலு. எப்படின்னா இதை வந்து அரடி ஸ்கேலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு அடி ஸ்கேலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, அழகாக டிசைன்லாம் போட்டு அழகாக இருக்குது. அடுத்து ஸ்டிக்கரு, ஆளுக்கு ஒரு செட்டு வரும். எல்லாமே நாங்கள் ஆர்டர் போட்டப்ப எல்லாமே ஃபிஷ்ஷாக தான் போட்டிருந்தோம். ரெண்டே ரெண்டு பத்தலன்ட்டு வேறு டிசைனில் போட்டோம். டிசைன் பென்சில் எல்லா கலர்லேயும் வரும். ஆளுக்கு ஒரு பேக்கு. நம்ம தனித்தனியாக கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை இதை தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டோம்ஸ் கிரேன்ஸு. மொத்தம் பன்னெண்டு கலர் இருக்குது. ஆளுக்கு ஒரு செட்டு வரும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் உள்ள கலர்ஸ்லாம் எப்படி இருக்குது. கிரேன்ஸ் ஓரளவுக்கு நல்லா பெருசாக தான் இருக்குது. நார்மலாக யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து ஃபெவிகால், இதுவும் ஆளுக்கு ஒன்று வந்துடும். அடுத்து வந்து கிளே, இதுவும் ஆளுக்கு ஒரு செட்டு வந்துடும். அப்படியே ஃபுல் பேக்காக வந்துடும். அடுத்து வந்து கலர்ஸும் ப்ரெஷ்ஷும். ஃபஸ்ட்டு கலர் பார்த்தோம்னா இதுலேயும் கில்டர் கலர்லாம் சேர்ந்து வந்திருக்கு. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட சேர்த்தும் செட்டாகவே வந்து ப்ரெஷ்ஷும் கொடுத்துருக்காங்க. இதுவும் அப்படியே ஆளுக்கு ஒரு செட்டாக வந்துடும். ஸோ ஒருத்தருக்கு எத்தனை ப்ரைஸ் வருதுன்னு காமிக்கிறதுக்காக ஒரு செட்டாக வச்சிருக்கோம். இதுதான் ஒரு செட்டு. ஒருத்தருக்கு ஒரு செட்டு ப்ரைஸாக கிடைக்கும். லாஸ்ட் வீடியோவில் கொஸ்டின் கேட்டிருந்தோம். அந்த கொஸ்டினுக்கு கரெக்டான பதில் சொல்லி ப்ரைஸை வின் பண்ணவங்க நந்தனா ஸ்ரீ சிதம்பரம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோக்கான கேள்வி நம்ம சேனல்ல எபிசோட் நம்பர் முப்பத்தி மூணுல அஜய்ங்கிற பேர் எத்தனை தடவை வந்தது?
நம்ம சேனலை பத்து பேருக்கு ஷேர் பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட இந்த கேள்விக்கான சரியான பதிலை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ப்ரைஸஸை வின் பண்ணுங்க.
ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் என்னன்னா, பதிமூணு வயசு கீழே உள்ளவங்க யாரும் கலந்துக்க கூடாது. கட்டாயம் பேரண்ட்ஸ் ஹெல்ப்போட தான் ஆன்சர் பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.